Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மஹன்யாஸ் வந்திருக்கோங்க. ஸோ மஹன்யாஸில் டெய்லி ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இங்கே வந்து Poonam sarees, regular wear sarees, work sarees, party wear sarees, function wear சாரீஸ்னு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபங்க்ஷன் வேர் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க. இது என்ன சாரீஸ் தான்?
இது கிரேப்ல ஃபேன்சி ஒர்க் சாரி.
ஸோ கிரேப்லேயே வந்து ஃபேன்சி ஒர்க் சாரீ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 1045 ரூபாய் இருக்குது. ஸோ கிரேப்பில் அப்படின்னா ஃபேன்சி கலெக்ஷன்ஸாக இருக்குன்னு பார்ப்போம். இதெல்லாம் அந்த எம்போஸ் கிரேப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதிலே ஃபேன்சி ஒர்க் கொண்டு வந்திருக்காங்க எம்போஸ் கிரேப்லேயே. ஸோ எல்லாமே available colours grey, yellow, green, இது மாதிரி ஒரு மாதிரி லைட் ஷேட் ஆஃப் ஒரு மயில் கழுத்து க்ரீன், ப்ளூ, பிங்க்கு, அதுக்கப்புறம் க்ரீன், மைல்டு ஆரஞ்ச். ஸோ வாங்க ஒவ்வொரு கலராக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கிரேப் சாரீலே வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே நல்லா ஃபேன்சியாக கிராண்டாக இருக்குது. ஸோ இந்த நியூ இயர்க்கும் கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக வந்திருக்கக்கூடிய ஒரு அரைவல்ஸ் இது. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த பிரிண்ட் டிசைன் கொடுத்து அதுக்கப்புறம் அங்கங்கே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸும் கொடுத்துருக்காங்க. எம்போஸ் டிசைனும் வருது பாருங்கள். ப்ளவுஸ் இந்த மாதிரி சாப்பா காட்டன் கொடுத்துருக்காங்க. சாரியில் வரக்கூடிய அதே பார்டர் உங்களுக்கு கைக்கும் வந்துடுது. ஸோ 1045 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. அடுத்த சாரீ பார்க்கலாம். ஓகே, சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இதே டிசைன் வந்துடுது. ப்ளவுஸ் வந்து பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ரெட்டில் வந்து சாப்பா காட்டனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே பார்டர் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ்லேயும் வந்துடுது. Okay,
அப்படியே நல்லா இருக்கு.
so green and green combination இருக்கக்கூடிய சாரீ. ஸோ க்ரீன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. ஓகே, இதுதான் ப்ளவுஸ். சாரீ ஃபுல்லாமே க்ரீன் பேக்ரவுண்டில் டார்க்கர் ஷேடில் உங்களுக்கு க்ரீன் ப்ளவுஸ் கொடுத்து பார்டரும் டார்க்கர் ஷேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து ஒரு க்ரீன், டிசம்பர் க்ரீனில் சாரீ ஃபுல்லாமே பேக்ரவுண்ட் வந்துடுது. ராமர் பச்சையில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ பார்டர் கலருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இதுதான் ப்ளவுஸ். ஸோ ப்ளவுஸ் கைக்கும் உங்களுக்கு டிசைன் வந்துடுது. ஸோ இந்த சாரீ எல்லாமே உங்களுக்கு கிரேப் மெட்டீரியலில், கிரேப் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எம்போஸ் டிசைனும் வந்துடுது பாருங்கள். அதோட உங்களுக்கு பிரிண்ட் டிசைன் வந்து அதுக்கு மேலே ஸ்டோன் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. கிராண்டாகவும் இருக்கும், உங்களுக்கு கட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும்.
ஸோ இதுதான் ப்ளவுஸ். பார்டர் கலருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ஸோ கிரேப்லேயே வந்து ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அடுத்தது கிரே பார்க்கலாம். கிரே அண்ட் கிரே காம்பினேஷன். சாரியும் கிரே வந்துடுது, பார்டரும் உங்களுக்கு கிரேல வந்துடுது. ஓகே, ஸோ இதுதான் ப்ளவுஸு. ஓகே, ஸோ கிரேலேயே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ அடுத்து அழகான எல்லோ. ஸோ இதுதான் என்னோடய ஃபேவரட் இந்த வீடியோலேயே. உங்களுக்கு எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அழகான எல்லோ பேக்ரவுண்டில் டார்க்கர் ஒரு மஸ்டர்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஓகே, ப்ளவுஸ் பாருங்கள், டார்க்கர் மஸ்டர்ட் ஷேடில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. கைக்கு வந்து பார்டர் வந்துடுது. ஓகே, ஸோ ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ நம்ம வந்து ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே வந்து நியூ இயர் கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன். கிரேப்பில் வந்து டிசைனர் சாரீ, இன்றைக்கி ஒர்க் சாரீ நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ் மஹன்யாஸில் என்ன வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.